நம்ம திருச்சிற்றம்பலம். அடியன் சுந்தரமூர்த்தி, சிவகாசியிலிருந்து. கடந்த ஏழு வருடங்களாக இந்த ஜோதிட துறையில் வந்து படிச்சுக்கிட்டு வரேன். ப்ரெடிக்ஷனும் சொல்லிக்கிட்டு வரேன். நிறைய மெத்தடில் வந்து படிச்சிருக்குது. எல்லா பாரம்பரியத்திலேருந்து ஒவ்வொரு டெக்னிக்கும் வந்து படிச்சுக்கிட்டே வரோம். என்னோடய நண்பர், சக ஒரு நண்பர் மூலமாக வந்து nkv சிஸ்டத்தை பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. அவர் உணர்ந்த அனுபவங்களை சொல்லும் போது வந்து எனக்கே ஆர்வம் வந்து அதிகமாகிடுச்சு. இது என்ன இருக்குது, எப்படின்னு கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, நம்ம வந்து ஆக்சுவலாக ஒரு ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் அட்மிட் பண்ணால் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குமோ அது மாதிரி ஜோதிடத்தில் வந்து பல வகை, நாங்கள் பத்து வருஷமாக வெயிட் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம் சொல்லி எதுவும் நிவர்த்தி ஆகாமல் இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உடனடி தீர்வு வேணும்னு சொல்லிட்டு தான் ஜோதிடர் நாடி வர்றாங்க. மருத்துவருக்கு அப்புறம் ஜோதிடர் தானே இருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வேணும், நம்மளை தேடி வர்றவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா ஆப்வியஸ்லி அதுக்கு வந்து பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து இந்த என்கேவியில் சொல்கிற பரிகார முறைகள், அதுபோல் வந்து பெயர்கள், இடங்கள், நம்ம எந்த இடத்துல வசிக்கிறோம், நம்ம பேர் எப்படி வந்தது, எல்லாத்துக்கும் கிரகத்தோட ஆளுமை வந்து கட்டாயம் இருக்குது. அதை உணர்வுபூர்வமாக நான் அதை வந்து என்னால் வந்து பகிர்ந்துக்க முடியும். என்னோடய ப்ராக்டிக்கலாக லைஃப்லேயே வந்து என் பேர் ஏன் வந்ததுன்னு கேட்டு அப்படியே அசந்து போயிட்டேன். அது மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நம்ம இருக்கிற இடம், சுற்றுச்சூழல்கள் எப்படி இருக்குங்கிறதும், அதை விட ரொம்ப அதி அற்புதம் பல தெய்வங்கள் இருக்கிறாங்க, பல நாமாவளிகள் இருக்குது. ஸோ அவங்கள வந்து பர்டிகுலராக நம்ம எங்கே போகணும், இது மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு இந்த சிஸ்டத்தின் மூலம் தெரிய வருது. அதை கற்றுக்கிட்டதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இதன் மூலம் பல மக்கள் பயனடையணும்னு சொல்லிட்டு எம்பெருமான் இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி.